கார்த்தி ரேவதி சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. கார்த்தி வந்து பேசுகிறாங்க, நம்ம எல்லாரும் சேர்ந்து மல்லிகாவை போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொன்னோன்னே வந்து அச்சோச்சோ கார்த்தி முன்னாடி வந்து இப்போ நம்ம இல்லை இல்லைன்னு சொன்னோம், ஏற்கனவே அந்த புடவை விஷயத்தில் வந்து பெரிய பிரச்சனையாயிடுச்சு, இப்போ வேறு இது மாதிரி பண்ண முடியாது அப்படின்னு சொல்லும்போது சரிங்க அதான் எல்லாரும் வந்து சொல்லிட்டீங்களே, ஒரு வாட்டி போய் பார்த்துட்டு வந்துடலாம், அவங்களும் பாவம் தானே, மகேஷையும் ரேவதியும் பார்க்கணும்னு சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லி வாலண்டரியாக வந்து பேசுகிறாங்க. நம்ம மாயா அந்த இடத்துல என்ன மாயா தெரிஞ்சு தான் பேசுறியா, சும்மானு இரு, அவங்களாம் வந்து எதுவும் கண்டுபிடிக்கிறதுக்குள்ளே நம்மளாம் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே எதுவும் பேசிட்டா சரியாயிடும் பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்கிறாங்க. உடனே வந்து சரி இப்பயே போயிட்டு வந்துடலாங்கிற மாதிரி கார்த்தி வந்து சொல்லிடுறாங்க. எனக்கு மாயா உன் மேலே எனக்கு பெரிய சந்தேகமாக இருக்குது, எப்படி இது மாதிரி தற்செயலாலாம் நடக்க வாய்ப்பே இல்லை, அந்த பொண்ணு வேற சொல்லியிருக்கு ப்ளூ கலர் சாரின்னு, அதில் வேற நீ வந்து சிக்கியிருக்க, இப்போ கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி கூட நீ வந்து இந்த பந்தக்கால் நடுற ஃபங்க்ஷனில் வந்து இருந்தியா இல்லையான்னு எனக்கு தெரியலன்னொன்னே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மயில் வாகனத்துக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. மல்லிகாவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம இப்போ மல்லிகாவை பார்க்க போகிறோம், போனால் எல்லாத்துக்கும் விட கிடைக்க போகுது, என்ன சொல்கிற, எதுவும் திட்டம் எதுவும் போட்டுட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. யார் மாட்ட போகிறா உனக்கே தெரியும், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து பந்தக்கால் நடுறப்ப மாயா இந்த வீட்டில் இருந்தாங்களா இல்லையா, நான் சரியாக வந்து கவனிக்கலை, நீயே கவனிக்கலைன்னா சிலம்பம் நான் எப்படி கவனிக்க போகிறேன், ஆனால் மாயா வந்து இருந்த மாதிரியே தெரியல, இருந்தானா வந்து நல்லபடியாக வந்து சிரித்து பேசிகிட்டு இருப்பா, இல்லை என் கண்ணில் வந்து பட்டிருப்பா, ஆனால் என் கண்ணில் படலைன்னு தான் நினைக்கிறேன், தெளிவாக சொல்ல மாட்டியா, ஆனால் கொஞ்ச நேரத்துக்கு அவள் இல்லவே இல்லை, ஒரு அரை மணி நேரம் அந்த கேப்பில் தான் இது மாதிரி தப்பு நடந்திருக்குமோ, அப்போனா அந்த ப்ளூ கலர் சாரீ வந்து மாயாவோடதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கும் அந்த சந்தேகம் இருக்குது. சரி எப்படி இருந்தாலும் வந்து அந்த வெள்ளை கலர் கோட் போட்டவங்களை பார்க்கக்கூடாதுங்கிற ஒரே அபிப்பிராயத்தில் தான் ஒரு வாட்டி இல்லை ரெண்டு வாட்டி வந்து நடந்திருக்கு இது மாதிரி. அப்படி இருக்கும்போது நம்ம மாயாவையும் மகேஷையும் அவங்க முன்னாடி வந்து நிப்பாட்டிட்டா எல்லா பிரச்சனையும் தீந்துருமே சிலம்பம், எதுக்கு நம்ம தேவையில்லாமல் யோசிச்சுக்கிட்டுன்னு மயில் வாங்கின சொன்னோன்னே அப்படி தான் நானும் யோசிச்சு வச்சுருந்தேன், வாங்க போகலான்னு சொல்லிட்டு அப்படியே எல்லோரும் வந்து போகிறாங்க. போச்சுங்க போச்சு, இன்னும் 2-3 நாள் ஆகும், நம்ம அதுக்குள்ளே வந்து ஏதாவது வெளியூருக்கு போயிட்டோன்னு சொல்லி சமாளிக்கலான்னு பார்த்தா கையோடையே வந்து கார்த்தி வந்து கூட்டிகிட்டு வந்துட்டானே, இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம் புரியலங்கிற மாதிரி தான் மகேஷும் மாயாவும் யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. எல்லாரும் வந்து மல்லிகா இருக்கிற ரூம் பக்கம் வந்து போயிட்டாங்க. கூட்டமாக வந்து நிற்கிறாங்க. சேரில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க போல இருக்குது அந்த இடத்துல. மல்லிகா எல்லோரும் கூட்டமாக இருக்காங்களே, இப்போ எப்படி வந்து சமாளிக்க போகிறோன்னு தெரியல. மகேஷ் வந்து சொல்கிறாங்க, என்னாலலாம் கண்டிப்பாக அவங்க முன்னாடியெல்லாம் நிற்கலாம் முடியாது, மாயா நீயாக இருந்தாலும் சமாளிப்பேன், நான் வாசல்லே நிற்கிறேங்கிற மாதிரி சொல்லும்போது எல்லோரும் வந்து நவுறாங்க. பார்த்தா அந்த இடத்துல வந்து மல்லிகா வந்து கண்ணில் வந்து ஏதோ ஒரு விஷயத்த வந்து கட்டியிருக்காங்க போல இருக்குது அந்த இடத்துல. உடனே வந்து சந்தோஷப்படுறாங்க மாயா, எப்படியோ இப்போதைக்கு இவளால் பார்க்க முடியாது, அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம்தான் அப்படின்னு அந்த இடத்துல சொல்லிடுறாங்க.
மகேஷ் வாப்பா, கார்த்திக் சந்தேகம் வந்துட போகுது அப்படின்னு சொன்னோன்னே உடனே வந்து என்ன நடந்திருக்குங்கிற மாதிரி சொன்னோன்னே டக்குன்னு அந்த விஷயத்தை வந்து சொல்லிடுறாங்க. உடனே வந்து சந்தோஷப்பட்டுக்கிட்டு முன்னாடி போய் நிற்கிறாங்க. மகேஷ் முன்னாடி வந்துட்டாப்லையா அந்த இடத்துக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நாங்கள் இங்கே தான் இருக்கோம் கார்த்தி அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேச்ச ஆரம்பிக்கிறாங்க ரெண்டு பேரும். அச்சச்சோ, பொண்ணு மாப்பிளையும் பார்க்கணுன்னு தான் நீ ரொம்ப ஆசைப்பட்ட, ஆனால் இப்படியெல்லாம் ஒரு விஷயம் நடக்கும்னு நாங்கள் எதிரே பார்க்கலங்கிற மாதிரி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சாமுண்டேஸ்வரி. எப்படி இதெல்லாம் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து யாரும் இல்லாத நேரம் பார்த்து விசாரிக்கணுங்கிற மாதிரி யோசிக்கும்போது எல்லாரும் போய் ரெஸ்ட் எடுங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே வந்து வெளியில் வந்து ஏகப்பட்ட பேர் வந்து நிற்கிறாங்க. கார்த்தி மட்டும் தனித்தனியாக சாமுண்டேஸ்வரி இருக்கும்போது எப்படி இது மாதிரி நடந்துருச்சு, இது ஒரு வாட்டி இல்லை ரெண்டு வாட்டி எங்கள் வீட்டு விசேஷத்துக்கு வரப்போ வந்து நடந்திருக்கு சொல்லுங்கன்னொன்னே, நான் மாட்டும் காரில் தான் வந்துக்கிட்டு இருந்தேன், காரில் தான் ஏதோ ஒரு வித்தியாசம் வந்து நடந்துச்சு, நான் மாட்டுக்கும் வந்து தூங்கிட்டேன், அதனால தான் இப்படியெல்லாம் நடந்திருக்குன்னொன்னே சரி அச்சோ கார்த்தி இதெல்லாம் வந்து கேட்டுட்டானே, இவனுக்கு இதே வேலையாக போச்சு, முதல்ல வந்து ஆட்டோ எடுத்துகிட்டு வேக வேகமாக அங்கே போகணுன்னொன்னே மகேஷ் வந்து கேட்குறாங்க, ஏன் என்ன ஆச்சு, எங்கே போகிற, சும்மானு அவன் நமக்கு ஆப்பு வச்சிருவான் போல இருக்கே, திருப்பியுமா நான் இதெல்லாம் வந்து சொல்கிறேன், பேசுறது கூட நேரம் இல்லைன்னு சொல்லிட்டு மாயா மாட்டுக்கும் ஒரு ஆட்டோ எடுத்துக்கிட்டு வேக வேகமாக வந்து அந்த இடத்துக்கு வந்து போகிறாங்க. காரில் இருக்கிற அந்த ஒரு விஷயத்தை வந்து வச்சாங்கல்ல நம்ம மாயா, அதை வந்து எடுத்துடுறாங்க போல இருக்குது. கார்த்தியும் வந்து கார் எடுத்துகிட்டு மாசா வந்து அங்கே வந்து நிற்கிறாங்க. அப்பாடா இதை எடுத்தாச்சுன்னு சொல்லி அவங்க சந்தோஷப்படுறதுக்குள்ளே வந்து திரும்பி பார்த்தா கார்த்தியோட கார் வந்து வந்துக்கிட்டு இருக்கு அந்த இடத்துக்கு. இவனுக்கு வேறு வேலையே இல்லையா, நமக்கு ஆப்பு வைக்கிறதே வேலையாச்சு அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக போய் ஒரு பெரிய ஆலமரம் இருக்குது, அதுக்கு பின்னாடி நின்று ஒளிஞ்சிக்கிறாங்க. யதார்த்தமாக கார்த்தி வந்து வராங்க. வந்தோன்னே வந்து இந்த கார் இங்கே தான் நிற்கிதான்னு சொல்லி சுற்றி சுற்றி பார்க்குறாங்க. காருக்குள்ளே தானே வித்தியாசமாக ஏதோ இருக்குன்னு சொன்னாங்கன்னு சொல்லி கதவை திறந்து கரெக்டாக வந்து செக் பண்ணுறாங்க. அந்த இடத்துல நிச்சயம் இதுக்குள்ளே தான் ஏதாவது இருக்குங்கிறது நல்லாவே தெரியுது. அந்த இடத்துல நம்ம கார்த்திக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது நல்ல வேளை 2 நிமிஷத்தில் நம்ம வந்து தப்பிச்சோம், இல்லாட்டி பெரிய பிரச்சனையாக இருக்குங்கிற மாதிரி திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். கார்த்தியோட புத்திசாலித்தனத்தினால நிச்சயம் வந்து மாயா வந்து மாட்டிக்க போகிறாங்கன்னே சொல்லலாம்.